Hi friends, welcome to Annalakshmi Balamurugan YouTube channel. இப்போ வந்து நம்ம ஒரு பவுன் தங்க நகையை கூட நூறு பவுன் தங்க நகையை மாற்றக்கூடிய த வழிமுறைகள் பார்க்கலாமா? தங்கம் வாங்க சிறந்த வழிகள். மொதல் வந்து கோல்டு சீட்டு. இது வந்து நம்ம சேவிங்ஸ் பொருள், சேவிங் சேவிங் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டாலே பெஸ்ட்டு. அதுலேயே நம்ம சேமிச்சிட்டோன்னு தான் அர்த்தம். மொதல் சேவிங் பண்ணணும்னு பிளான் பண்ணியாச்சு, அதுலேயே குட்டு. அதுக்குன்ட்டு இதில் ஸ்கிம் மூலம் என்னென்ன சேமிக்கலாம், நகை கடையில் என்னென்ன ஸ்கிம் இருக்குது, அதை பெஸ்ட்டாக பார்க்கணும். எந்த கடையில் எந்த சேவிங் ஸ்கிம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது, வேஸ்டேஜில் எதுக்கு அதிகமாக நம்மளுக்கு கம்மியாக பண்ணி தராங்க, அதுக்குன்ட்டு அந்த வேஸ்டேஜில் நம்ம பேரம் பண்ணி பேசுகிறதுக்கு மொதல் கொண்டு ஸ்டோ அதுக்குன்னு கலெக்ஷன் எவ்வளோ இருக்குது, அதிலலாம் எவ்வளோ நம்ம கலெக்ஷன் பிடிச்ச கலெக்ஷனாக எல்லாம் பார்த்து தான் கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம்லேயே சேரணும். அப்போ தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. இதுலேயே ஸ்கீம் வந்து லெவன் மந்த்து ஸ்கீமும் இருக்குது, சிக்ஸ் மந்த்து ஸ்கீமும் இருக்குது. இதில் பெஸ்ட்டு வந்து லெவன் மந்த்ஸு ஸ்கீமு தான். இதுலேயே அதிகமான ஸ்கீமும் இருக்குது, பதினெட்டு பத்தொம்போது மந்த்து ஸ்கீம் கூட இருக்குது, அதுவும் கூட பெஸ்ட்டு தான். ஆனால் சிக்ஸ்த் மந்த்து ஸ்கீமு வந்து கிராம் நம்ம அமௌண்ட்டு பேஸில் போடும் போது, கிராம் வைஸில் போடும் போது கூட அந்த நம்ம போட போட ஆறு மாதம் தானே, அதனால் கிராம் வைஸ் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் பதினோரு மந்த்து ஸ்கீமுனா கிராம் வைஸ் அதிகமாகவும் கிடக்கும். இப்போ நம்ம போடுற போது ஒரு ஒரு பவுனு ரெண்டு பவுனு அப்படின்னு ரவுண்ட் பண்ணி பதினோரு மந்த்து ஸ்கீமில் நகை எடுத்துக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து இந்த ஸ்கீமில் சேர்றது முக்கியம் இல்லை, ஒரு மாதம் கூட ஸ்கிப் பண்ணக்கூடாது. அப்படி ஸ்கிப் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வார பெனிஃபிட் ஃபுல்லாக பாதி இது போயிடும். அதில் ஃபுல்லாக ஒரு மாதம் கட்டலாட்டி கூட ஒரு பெனிஃபிட் கூட இல்லாமல் நம்ம கட்டுற நகைக்குள்ளே அமௌண்ட்டு மட்டும் பேசி வேஸ்டேஜில் கூட கம்மி பண்ணாமல் நம்மளுக்கு அப்படியே தான் எடுக்க வேண்டியதாக வரும். அதனால் நோ, எந்த மாதமும் பதினோரு மாதத்துல ஒரு மாதம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பேமெண்ட் பண்ணிடணும். அதுக்குன்ட்டு ஃபஸ்ட்டு இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு தெரியுமா? நம்ம எவ்வளோ பே பண்ண முடியும் மாதத்துக்கு, நம்ம வருமானம் பொறுத்து, குடும்ப சூழ்நிலை எல்லாமே கட்டி முடிச்சு இவ்வளோ தான் கட்ட முடியும். கன்ஃபார்மாக ஒவ்வொரு மாதமும் பதினோரு மாதம் இந்த அமௌண்ட்டு கட்ட முடிஞ்சிடும்னு கண்டிப்பாக தெரிஞ்ச பிறகு அந்த அமௌண்ட்டை போடணும். இல்லைன்னா ஒரு மாதம் ஸ்கிப் பண்ணிட்டோன்னா அது வேஸ்டேஜ்லேருந்து வார பெனிஃபிட் ஃபுல்லாக வேஸ்ட்டு. அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு கடையில் வந்து பீமால்லலாம் இப்போ நம்ம ஒரு மாதம் கட்டிட்டோம், ஒரே ஒரு மாதம் கட்டலைன்னா கூட அடுத்த மாதம் சேர்த்து கட்டிக்கலாம், இல்லாட்டி அஞ்சு மாதம் கூட சேர்த்து கட்டிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நடக்க நகை கடையில் வந்து அப்படி எதுவுமே கட்ட முடியாது. மந்த்து மந்த்து ஒரு இப்போ செகண்ட் மந்த்து தேர்ட் மந்த்து அப்படி கட்டாமலாம் வரக்கூடாது. ஒரே ஆப்சல்யூட்டாக கட்டிகிட்டே தான் வரணும். அதுக்கு இதுதான் அதுக்குள்ளே பெனிஃபிட்டு கிடைக்கும். அதுக்குன்ட்டு கிராம் பேஸில் தான் நம்ம சீட்டு போடணும். அப்போ தான் அது நம்மளுக்கு பெனிஃபிட்டு. கிராம் பேஸில்னா நம்ம கட்டுற அமௌண்ட்டு கிராம் பேஸ்லேயே வரும். அதனால் இன்றைக்கி ஆயரூவா கட்டணுன்னா ஆயரூவாய்க்கு எவ்வளோ மில்லி கிராமோ அது வந்து சேரும். அப்படி போடுறது தான் நம்மளுக்கு க நல்லது. இல்லாட்டி அமௌண்ட் வைஸில் போட்டோன்னா அமௌண்ட்டாக தான் வரும். நம்ம எடுக்க போகிற அன்றைக்கி நகை ரேட்டு கூடி இருந்துச்சுன்னா இப்போ அஞ்சு கிராம் எடுக்கிற இதில் இது இந்த இடத்துல நம்ம ரெண்டு கிராம் எடுக்க வேண்டியதாக தான் வேல்யூ வரும். இதே கிராம் வைஸில் போட்டோன்னா அஞ்சு கிராம் சேமிச்சிடலாம். அதான் அமௌண்ட்டு வைஸில் போட்டோன்னா அன்றைக்கி கோல்டு ரேட்டு ரொம்ப கூடி இருந்துச்சுன்னா அன்றைக்கி நீங்கள் ரெண்டு கிராம் தான் எடுக்கணும். அதனால் கிராம் பேஸில் போடுறது தான் பெஸ்ட்டு. அதுலேயும் வேஸ்டேஜ், இப்போ நம்ம கோல்டு சீட்டு பதினோரு ஸ்கீம் சேர்றதுல வேஸ்டேஜுக்கு நம்மளுக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. Sixty percent, eighty percent, twenty percent, ஒவ்வொரு கடையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுப்பாங்க. அதில் நம்மளுக்கு எது பெஸ்ட்டு? இப்போ நம்ம நகை நல்ல நகை க பெனி நல்லா ட்ரெண்டிங்கில் உள்ள நகை வந்து up to ten percent fifty பர்சன்டேஜுக்கு மேலே தான் நகையெல்லாம் வேஸ்டேஜ் போடுவாங்க. அதனால மேக்ஸிமம் பதினாறு பர்சன்டேஜுக்கு மேலே உள்ள கடையில் விசாரித்து நல்லா தெளிவாக புரிஞ்சு என்னென்ன ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒரு காட்டி கேட்டு வேஸ்டேஜில் எவ்வளோ கம்மி, என்ன இது பர்சன்டேஜ் எல்லாமே கேட்டு தெளிவாக கேட்டுட்டு இது பண்ணுங்கள், ஸ்கீமில் சேருங்க. அதுக்குன்ட்டு three percentage three percentage G S T வந்து ஒரு கடையில் எது கடையிலன்னு இல்லை, எல்லா கடையிலையுமே த்ரீ பர்சன்டேஜ் வேஸ்டேஜு அப்சல்யூட்டு எல்லா கடையிலையுமே கட்டு கம்பல்சரி உண்டு. ஏன்னா இது வந்து கடைக்காரங்களுக்கு கட்டுற ஜிஎஸ்டி இல்லை, நம்ம கவர்மெண்ட்டுக்கு கட்டுற ஜிஎஸ்டி. இது வந்து ஜிஎஸ்டி கட்டாமல் ஒரு பொருள் ஒரு சோப்புக்கு கூட இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி கட்டினா தான் அது நம்ம பொருள். அது கட்டாமல் வாங்குறது தப்பு. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் கட்டி தான் ஆகணும். இப்போ நம்ம செகண்ட் பார்க்க போகிறது வந்து one time deposit. One time டெபாசிட்னா amount பைஸில் இப்போ கோல்டு சீட்டில் ஒன் டைம் டெபாசிட் கட்டலாம். இதில் வந்து ஸ்டார்டிங் வந்து டென் தௌசண்ட் பத்தாயிரரூபா டெபாசிட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது. அப்போனா பத்தாயிரரூபாயிலேருந்து ஒரு லட்சம். இப்போ எவ்வளோ தங்க ரேட்டு கம்மியாக இருக்கிற அன்னைக்கு ஒன் டைம் டெபாசிட்டாக நீங்கள் இப்போ ஒரு லட்சம் கட்டிட்டீங்கன்னா அதுக்குள்ளே தங்கம் ரேட்டு இருக்கும். இதே நம்ம பதினோரு மாதம் ஸ்கீம் போட்டு கட்டணுன்னா பதினோரு மாதம் கட் பண்ணிட்டோன்னா இப்போ ஒரு பத்தாயிரரூபா கட்டுறோம். பத்தாயிரரூபா கட்டுறோன்னா இன்றைக்கி இந்த மாதத்துள்ள தங்கம் தான் சேரும். அடுத்த மாதம் அதே தங்க ரேட்டு கூடிடுச்சுன்னா பத்தாயிரரூபா கட்டினா இப்போ இப்போ ஒரு கிராம் இருக்கிற இடத்துல அரை கிராமாக மாறிடும். அதனால கம்மியாக இருக்கிற இடத்துல ஒன் டைம் டெபாசிட்டு கட்டணுன்னா இப்போ பத்து கிராம் இதில் சேர்த்துருவோம். இதில் பத்து கிராம் சேர்த்துருந்தோன்னா இதில் ஒம்பது கிராம் தான் சேர்த்துருப்போம். அந்த ஒரு கிராம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துருவோம். அதனால் ஒன் டைம் டெபாசிட்டு பெஸ்ட்டு. அதுலேயும் நம்ம நகை நகையை கூட அடகு வச்சு பேங்க்லேருந்து அமௌண்ட்டு கொண்டு வந்து டெபாசிட்டு பண்ணலாம். அதுலேயும் பெஸ்ட்டு தான். கோல்டு நகை இருந்தாலும் பேங்கில் அடகு வச்சு அதுக்குன்ட்டு அந்த அமௌண்ட்டை வந்து ஒன் டைம் டெபாசிட்டாக பண்ணாலும் பெஸ்ட்டு. இதே நம்ம காசு இருந்து என்ன பண்ணிட்டு ஆர்டி எஃப்டி அதை போடுறதுக்கு பதிலாக நம்ம ஒன் டைம் டெபாசிட் போட்டு கோல்டு எடுத்துக்கலாம். அதுக்குன்ட்டு ஆஃப்டர் பதினோரு மாதம் ப்ரெஸ் ஃப்யூச்சர் பண்ணிக்கலாம். பதினோரு மாதம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோல்டு ரேட்டு வந்து பிக்சர் your fend bond பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி ரேட்டு கம்மியாக இருக்குது, இன்றைக்கே கோல்டு ஃபிக்ஸடாக ஒரு லட்சம் கொடுத்து நம்ம பாண்டு போட்டோன்னா இன்றைக்கி அந்த தங்கம் நம்ம பதினோரு மாதம் கழித்து எடுக்கும் போது அது நம்ம தங்கம் தான். அதை இவ்வளோ தங்கம் இவ்வளோ பணம் கட்டியிருக்கீங்கன்னு போட்டு பாண்டு போட்டு நம்ம கையில் பாண்டை கொடுத்துருவாங்க. அது நம்ம வந்து முடிகிற டேட்டுக்கு அப்போ இன்றைக்கி பதினோரு மாதம் கழித்து இந்த டேட்டில் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் போய் அந்த பாண்டை கொடுத்து ப்ரூஃப் எல்லாம் காமிச்சு அந்த நகையை நம்ம வாங்கிட்டு வந்துக்கலாம். வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிட்டு வந்துக்கலாம். ஒவ்வொரு இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜும் இருக்குது. இதில் வந்து வேஸ்டேஜ் வந்து லலிதா இது தங்கமயிலில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். ஆனால் த லலிதா ஜுவல்லரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் ஒன் டைம் டெபாசிட் வாங்கிக்கலாம். இதில் எது பெஸ்ட்டு, கலெக்ஷன் எல்லாமே பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து இந்த ஸ்கீமில் சேர்ந்துக்கலாம். இதில் அப் டு நீங்கள் ஜிஎஸ்டி நம்ம தான் பே பண்ணணும். எந்த இதுலேயுமே ஜிஎஸ்டி நம்ம தான் பே பண்ணணும். அதுலேயும் ஒவ்வொரு கடையில் ஜிஎஸ்டி அவங்க பே பண்ணுறதாவும் இருக்குது. மங்கள் மங்கள்யான்லாம் நம்ம பே பண்ண வேணாம், ஜிஎஸ்டி கூட அவங்களே பே பண்ணுவாங்க. அப்படி கடையிலையும் உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஸ்கீம். இதில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது டிஜிட் கோல்டு. டிஜிட் கோல்டு வந்து பதினோரு மாத ஸ்கீமு முந்நூறுனா இருக்கலாம். முந்நூறுனா ஒவ்வொரு மா ஒவ்வொரு ஸ்கீமில் முந்நூறுனா ஒவ்வொரு இதில் ப நூறுனா அது வரை இருக்கும். இதில் ஸ்டார்டிங் வந்து நூறுரூபா ஸ்டார்டிங். நம்ம டெய்லியும் எத்தனை ரூபானாலும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவைனாலும் டிஜிட் கோல்டு மூலமாக நம்ம எவ்வளோனாலும் சேர்த்துக்கலாம். டிஜிட் கோல்டில் நூறுரூவா தான், இன்றைக்கி ஒரு காட்டி தான் போடணும், காலையில் தான் போடணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம எப்போனாலும் போட்டுக்கலாம், எத்தனை தடவைனாலும் போட்டுக்கலாம். நைட்டு பன்னெண்டு மணி எந்த டைம் லிமிட் இல்லாமல் நூறுரூவா அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டுனாலும் போட்டு நம்ம கோல்டை சேமிச்சுக்கலாம். அதுக்குன்ட்டு பெனிஃபிட் வந்து நம்ம மொதல் ஃபைவ் பர்சன்டேஜ் மொதல் எழுபத்தஞ்சு நாளுக்குள்ளே பண்ணோன்னா ஐம்பது அஞ்சு பர்சன்டேஜும், மொதல் அதே மாதிரி எழுபத்தஞ்சு நாளுக்குள்ளே பண்ணால் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜும். இது வந்து தங்கமயிலில் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்காங்க பெனிஃபிட்டு. இதே போத்தீஸ் சொர்ண மஹாலில் செவன் பர்சன்டேஜ். இதில் நம்ம எது பெஸ்ட்டோ அந்த ஸ்கிம்மும் பார்த்துக்கணும். அங்கே போய் கோல்டு ஜுவல்லரியில் கலெக்ஷன் பார்த்து எது பெஸ்ட்டு, நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும், பக்கத்தில் கடை நல்ல நியாயமுள்ள கடை எல்லாம் பார்த்து இதை ஆன்லைன்லேயே நம்ம இந்த கோல்டு டிஜிட் கோல்டு ஆப் மூலமாக நம்ம சேர்ந்துக்கலாம். இதில் வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி உண்டு தான். ஏன்னா டிஜிட் கோல்டு மூலமாக நம்ம இந்த நகை இவ்வளோ காசு போட்டு நம்ம நகையை சேர்க்கலாம். ஆனால் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி நம்ம தான் பே பண்ணணும். அவங்க தள்ளுவ இது எதுவுமே பர்சன்டேஜ் எதுவுமே கிடையாது, நம்ம தான் கொண்டு. அதே மாதிரி இது கோல்டு ஜுவல்லரி, கோல்டு காயின் எதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம எப்பயுமே நான் சொல்கிறது வந்து கோல்டு ஜுவல்லரியில் வேஸ்டேஜில் ஆஃபர் உண்டுன்னா ஜுவல்லரிக்கு போகலாம். கோல்டு கோல்டு ஸ்கீமில் வந்து வேஸ்டேஜ் நம்ம தான் ஃபுல் பேமெண்ட் பண்ணணுன்னா பெஸ்ட்டு கோல்டு காயின் போகிறது தான் நல்லது. டிஜிட் கோல்டில் கோல்டு காயின் is best, அதான் பெஸ்ட்டு. ஏன்னா வேஸ்டேஜில் வந்து ஆஃபர் இருந்தால் தான் ஜுவல்லரி வாங்கணும். ஏன்னா நம்ம பதிமூணு பர்சன்ட் இருபது பர்சன்டேஜ் வாங்கும் போது நகையை வந்து நம்ம பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்தா அதில் அப் டு முப்பதாயிரம் வரைக்கும் லாஸ் தான். அதே நம்ம கோல்டு காயின் வாங்கினா த்ரீ பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ். அதனால் நம்மளுக்கு தான் ப பெனிஃபிட். அதனால் வேஸ்டேஜில் ஆஃபர் நம்மளுக்கு வேஸ்டேஜில் fifty percent eighty percent offer இருந்துச்சுன்னா கோல்டுக்கு போங்க, கோல்டு ஜுவல்லரிக்கு. அப்படி எதுவுமே ஆஃபர் இல்லை அப்படின்னா gold coin is best, super best scheme is இதுதான் கோல்டு டிஜிட் கோல்டு. ஏன்னா எப்போ எப்படினாலும் கோல்டு சேவிங் நம்ம உண்டியலில் போட்டு கோல்டு சேவிங் பண்ணுற மாதிரி இப்போ நூறுரூவா நூறுரூவா போட்டு ஒரு நாளைக்கு அப்படியே போட்டு போட்டு இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் தெரியுமா? நம்ம வீட்டில் நூறுரூவா பத்து ரூபா அப்படின்னு சேர்த்து வச்சு கீழே போட்டு வேறு எதுவும் வாங்கி சாப்பிட்றதுக்கு நூறுரூவா நூறுரூவா டெய்லியும் டெய்லியும் இல்லை, வாரத்தில் ஒரு நாள் கிடைக்கும் போது நூறுரூவா நூறுரூவா போட்டோன்னா டிஜிட் கோல்டு மூலமாக நம்மளுக்கு கோல்டாக சேமியாது. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம நம்மளுக்கே தெரியாமல் நம்ம குழந்தைகளுக்கு சேர்த்து வச்சிடலாம். Super benefit scheme. அதுக்கன்ட்டு old gold deposit. இதில் வந்து ஓல்டு கோல்டுனா நம்ம பழைய நகை அந்திருக்கிறது, இது நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிற நகையை கூட கோல்டு டெபாசிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம டெபாசிட் பண்ணும்போது ஒன் டைம் டெபாசிட்டில் வந்து கேஷாகவும் டெபாசிட் பண்ணிக்கலாம். கோல்டு நம்ம கோல்டு நகை வந்து நம்மளுக்கு ஆகாது, இதை நான் மாற்றிட்டு பழைய டிசைனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கடையில் மாற்றி டெ கோல்டு டெபாசிட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து நம்ம இப்படி பண்ணுறத விட்டுட்டு நம்ம நகையை மாற்றணும், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம கடையில் போய் மாற்றும் போது வேஸ்டேஜில் மிகப்பெரிய லாஸ் ஆகும் நம்மளுக்கு. அதுக்கு பதிலாக one time one old gold டெபாசிட்டில் வந்து நம்ம போடுறது மிக பெஸ்ட்டு. ஏன்னா இப்போ நம்ம போகிறோம், அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளுக்கு லாபமாக வாங்கலாம். பதினோரு மாதம் கழித்து இதை எடுத்துக்கலாம். அதனால் நம்ம ஹோல் செயின் மாற்றணும், இல்லை நம்ம காசு இருக்குன்னா ஒன் டைம் டெபாசிட் போய் நம்ம வாங்குறது பெஸ்ட்டு. எக்ஸ்சேஞ்சு அதுக்காண்டி இதை வந்து ஜுவல்லரி வந்து நம்ம கொடுக்கும் போது உருக்கி நம்ம உருக்கி தான் நம்ம ஃபைனலாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி உருக்கி காமிச்சு இவ்வளோ கிராம் இருக்குது, இந்த கிராமுக்கு இவ்வளோ ரேட்டு, இப்படி ஃபிக்ஸடாக பண்ணி நம்மளுக்கு பாண்டு போட்டு கொடுத்துருவாங்க. பாண்டு கொடுத்துட்டு பதினோரு மாதம் கழித்து டேட்டு முடிஞ்சப்போ அந்தந்த பாண்டை கொண்டு போய் கொடுத்து ப்ரூஃப் கொடுத்து நம்ம அதை வாங்கினோன்னா நம்ம என்ன பிடிச்சிருக்கோ எந்த நகை பிடிச்சிருக்கோ அந்த கலெக்ஷனில் இப்போ அஞ்சு பவுனு கொடுத்துருக்கோன்னா அஞ்சு பவுனுக்கு நம்ம டெபாசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வேஸ்டேஜ் வந்து செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து தங்க மாளிகை தங்க மயிலில் கொடுத்துருக்காங்க. ஆனால் லலிதா ஜுவல்லரியில் நோ வேஸ்டேஜ். கலெக்ஷன் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பெனிஃபிட் எல்லாம் பார்த்துட்டு இந்த ஸ்கீமில் நீங்கள் எது பெஸ்ட்டோ எந்த கடை பெஸ்ட்டோ அதில் சேர்ந்துக்கலாம். ஆனால் old gold deposit is very best. இதில் த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து எந்த இது எப்படி எந்த ஸ்கீமில் சேர்ந்தாலும் த்ரீ பர்சன்டேஜ் வே ஜிஎஸ்டி வந்து நம்ம தான் பே பண்ணணும். அதான் இது ரூல்ஸு, கவர்மெண்ட் ரூல்ஸு. இதுலேயே சேவிங்கிலே அடுத்து சில்வர் சேவிங். சில்வர் கூட நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கும் போது எண்பத்தாறுரூவா ஒரு கிராம் எண்பத்தாறுரூவா எண்பத்தஞ்சு ரூபா இருந்த ஸ்கீமில் இப்போ வந்து நூற்றி பத்து ரூபா. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு வெள்ளி விலை வந்து நூற்றி பத்து ரூபா. இதே நம்ம இன்றைக்கி நூற்றி பத்து ரூபாயில வாங்கி வச்சா உடனே அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து வரும்போது இது கூட ரேட்டு கூட தான் ஆகும். இதுவும் ஒரு சேவிங் தான். தங்கம் வாங்க முடியாதவங்க இதை கூட ஒரு சேவிங்காக பண்ணலாம். இதுவே சேவிங் பண்ணும்போது நம்மளுக்கு ஆ ஆல்ரெடி நம்ம சேவிங்கில் நம்ம ப எப்படினாலும் கூட்டி வச்சு சாதாரணமாக போகிற தங்கம் வாங்க முடியாதவங்க கிராம் வெள்ளி கூட வாங்கி சேவ் பண்ணிக்கலாம். இதுலேயே டுவெண்ட்டி டூ கேரட்டு நம்மளுக்கு ரேட்டு கூட ஏன்னா ஒம்பதாயிரரூவா பக்கம் வந்துருச்சு. இதே ஒரு கிராம் பதினெட்டு கேரட்டு வந்து போன வருஷம் முன்னாடி இருக்கும்போது ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ரேட்டு வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
நம்ம சேமிக்க முடியல, நம்மளால் காசு வாங்க முடியல, கம்மியாக இருக்குது அப்படின்னா பதினெட்டு கேரட்டு கூட இப்போ வந்து எல்லாம் நிறைய வாங்கி சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம கோல்டு சேவிங் is best. நம்ம எப்படி வந்து என்ன பண்ணாலும் சரி, கோல்டு ஜுவல்லரி வந்து இதிலே ஹோல்டு கோல்டு டெபாசிட்டில் வந்து பழைய நகையை மாற்றணும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இல்லாட்டி அந்து போன நகை, அந்து செயின், அதை பேங்கில் கூட நம்ம நல்ல நகை நல்ல நகையை போட்டு வச்சுக்கிட்டு இந்த அந்த இது எல்லாமே பேங்கில் டெபா பேங்கில் அடகு வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதை மாற்றி கழிவு பண்ணி வேஸ்டேஜ் போயிடும், அழுக்கு எல்லாத்துக்குமே பாதிக்கு மேலே. இப்போ நாலு பவுனு கொடுத்தோன்னா மூணு பவுனாக கழிச்சிருவாங்க. இதே அந்த கடையில் வாங்கினது அதே கடையில் கொடுத்தோன்னா, இப்போ லலிதா ஜுவல்லரியில் வாங்கினோன்னா லலிதா ஜுவல்லரியில் கொடுத்தா நைன் டூ ஒன் சிக்ஸு கோல்டாக இருந்தால் அதே ரேட்டுக்கு அன்னைக்குள்ள ரேட்டுக்கு எடுத்துக்கிடுவாங்க. அதே வேறு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தால் எப்படியும் மூணு பர்சன்டேஜு இல்லை மூணு ப மூணு கிராம் குறைச்சிருவாங்க, கன்ஃபார்ம் குறைச்சிருவாங்க. அதுக்கு நம்ம ஹோல்டுக்கு இப்போ அந்த இது பொருள் இது பதினெட்டு கேரட் அப்படின்னா அடகு வைக்கிறதுக்காண்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் முடியல எனக்கு ஒரு நகை எடுத்து தான் வேறு செயின் தான் எடுத்து ஆகணும்னா ஓல்டு கோல்டு டெபாசிட்டில் பண்ணி நம்ம வேஸ்டேஜிலேருந்து கம்மி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு பெஸ்ட்டு வழி. ஏன்னா நம்ம அதை போய் இன்றைக்கே கோல்டு ரேட்டு எடுக்கணும், இன்றைக்கி ரேட்டு கூட வேஸ்டேஜ் எப்படியும் முப்பதாயிரரூவா முப்பத்தஞ்சாயிரரூவா வரைக்கும் நம்மளுக்கு லாஸாக தான் ஆகும். டிஜிட் கோல்டும் அப்படி இருக்குது. டிஜிட் கோல்டில் நம்ம எல்லாமே நூறுரூவாயிலேருந்து கோல்டு எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒன் டைம் டெபாசிட்லேயும் ஒன் டைம் டெபாசிட்டில் நம்ம எவ இன்றைக்கி உள்ள ரேட்டுக்கு தங்க விலை குறைஞ்சிருக்கா, இன்றைக்கி ரெண்டு லட்சம் கூட கொடுத்து நீ பத்து பவுன் நகை கூட எவ்வளோ நாளும் இன்றைக்குள்ள ரேட்டுக்கு நம்ம இன்றைக்கி நம்ம ரேட்டு பதினோரு மாதம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். அதே ந தங்க விலை கூடுனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. கோல்டு சீட்டு நம்ம எந்த சீட்டுனாலும் சேவிங்கில் இருந்தால் பெஸ்ட்டு. வேஸ்டேஜ்லேயும் கம்மியாக வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த அஞ்சு வழியிலையும் தங்கம் வாங்க சிறந்தால் ஒரு ஒரு பவுன் தங்கம் கூட இல்லாதவங்க இந்த இந்த வழியெல்லாம் சேர்த்து வச்சு இந்த வழியிலலாம் யூஸ் பண்ணால் நூறு பவுன் தங்கம் கூட எடுத்துக்கலாம். Thank you. இந்த சே அன்னலட்சுமி பாலமுருகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிட்டோன்னே அனுப்பிக்கோங்க. Thank you.